அனைவருக்கும் வணக்கம். அமரர் அருட்பணி செபஸ்டி ஜேசு ராஜநாயகம் அடிகளார் அவர்களின் விண்ணக வாழ்வின் முதலாம் வருட நிகழ்வேந்தல் நினைவுக்கு நாம் ஒன்று கூடியுள்ளோம். முதலில் விருந்தினர்களை வரவேற்றல் நிகழ்வு இடம்பெறுகின்றது. பிரதம விருந்தினராக இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பேரருட்கலாநிதி ஜஸ்டின் பெர்னார்ட் ஞானப்பிரகாசம் ஆண்டகை யாழ் ஆயர் அவர்களை அன்புடனும் மரியாதையுடனும் வருக என வரவேற்கின்றோம். தொடர்ந்து பேராசிரியர் கலாநிதி என் சண்முகலிங்கன் அவர்களையும் முன்னாள் துணைவேந்தர் யாழ் பல்கலைக்கழகம், வைத்திய கலாநிதி சிவதாஸ் உளநல வைத்திய பிரிவு யாழ் போதனா வைத்தியசாலை, இன்றைய நிகழ்வின் தலைவராகவும் அகவொளி நிலைய இயக்குநராகவும் உள்ள தந்தை அருட்தந்தை டேவிட் அவர்களையும், இளவாலை மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை CG ஜெயளையும், இங்கு பிரசன்னமாயிருக்கும் அருட்தந்தையர்கள், கன்னியர்கள், ஏனைய உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். தொடர்ந்து அஞ்சலி உரையை ஆற்ற வருமாறு இளவாலை மறைக்கோட்ட முதல்வரும் எமது பங்கின் தந்தையுமாகிய அருட்தந்தை CG Jayakumar அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.
நிகழ்வுக்கு தலைமை தாங்குகின்ற ஃபாதர் டேவிட் அவர்களே, பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய மதிப்புக்குரிய ஆயர் அவர்களே, பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் திருவாளர் சண்முகலிங்கம் அவர்களே, வைத்திய கலாநிதி சிவதாஸ் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற குருக்களே, அருள் சகோதரிகளே, பெற்றோர்களே, உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலாவதாக, சென்ற வருடம் கார்த்திகை மாதம் அளவிலே நான் ஐப்பசி மாதம் அளவிலே நான் குருக்கள் இருக்கின்ற அந்த இடத்துக்கு சென்று அவரோடு உரையாடி கொண்டிருந்தேன். என்று சொன்னால், இந்த வருடம் வைகாசி மாதம் அவருடைய குருத்துவத்தின் 50வது நிறைவு. எனவே அதை எப்படி நாங்கள் செய்ய வேண்டும், எப்படி நாங்கள் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்ற விடயமாக ஐப்பசி மாதம் அளவிலே நான் சென்று அவரோட கதைத்து அவரை சம்மதிக்க வைத்து பல விடயங்களை கதைத்துவிட்டு திரும்பி வந்து ஒரு மாதத்துக்குள்ளே அவருடைய இறப்பு நடைபெற்றது. உண்மையாகவே ஒரு பேரதிர்ச்சியாக இருந்தது. பங்கு மக்களும் அந்த இழப்பிலே தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார்கள். உண்மையிலே சாவு என்பது எப்படி வரும், எப்பொழுது வரும் என்பது யாருக்கும் தெரியாது. யூத மரபிலே ஒரு கதை இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், ஒரு முறை ஒரு ராபி, அவருடைய யூத குருவாக கணிக்கப்படுகின்ற ராபி அவர்கள் அவருடைய வீட்டை விட்டு சில காலம் வெளியே சென்றிருந்தார். அவர் வெளியே சென்று திரும்பி வந்த பொழுது அவருடைய 2 பிள்ளைகளையும் காணவில்லை. அப்பொழுது அவர் தம்முடைய மனைவியிடம் கேட்கின்றார், எங்கே எனது பிள்ளைகள் என்று. அவள் சற்று நேரம் மௌனமாக இருந்துவிட்டு தன்னுடைய கணவனை பார்த்து சொல்லுகின்றாள், உங்களிடம் ஒருவர் வந்து 2 வைரஸ் சங்கிலிகளை தந்து இரவலாக தந்துவிட்டு பின்னர் திரும்பி வந்து கேட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? அதை கொடுப்பீர்களா அல்லது கொடுக்காமல் மறுப்பீர்களா என்று. அப்பொழுது அவர் சொன்னார், அறநெறியின்படி நான் அதை கொடுக்கத்தானே வேண்டும் என்று. இப்பொழுது எங்களுடைய பிள்ளைகளுக்கு அதுதான் நடந்திருக்கிறது. இறைவன் தந்தார், இறைவன் ஏற்றுக்கொண்டார். அதை நாங்கள் ஏன் என்று கேட்க முடியாது என்று சொன்னார். அதே ஒரு மனநிலையிலே தான் அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்தார். இறைவன் அழைத்த பொழுது அவர் எங்களை விட்டு சென்றார். பழைய பாடல் கூட அழகாக சொல்லுகிறது, இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றால் அவன் விடுவானா என்று. இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றால் அவன் விடுவானா என்று. ஆகவே அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது எத்தனையோ பணிகளை ஆற்றினார். அவருடைய காலம் நிறைவுக்கு வருகின்ற பொழுது இறைவன் அவரை அழைத்து கொண்டார். இந்த குருவானவருடைய ராஜநாயகம் அடிகளாரிடம் நான் பல காலமாக ஈடுபாடு கொண்டிருந்தவன். நான் அருள் சகோதரனாயிருந்த காலத்திலே தொடக்கம் அவரோடு எனக்கு நெருக்கிய பழக்கம் ஏற்பட சந்தர்ப்பங்கள் கிடைத்தது. நான் அவரை முதல் முதலாக சந்தித்தது எங்கே என்று சொன்னால், அவர் கிளிநொச்சியிலே இருக்கின்ற அந்த உருத்திரபுர பகுதியில் இருக்கின்ற D8 என்ற இடத்திலே இந்த மாணவர்களை, அதாவது பெற்றோர்களை இழந்த மாணவர்களை பராமரித்து கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் நான் அவரை முதல் முதலாக அங்கே சந்தித்தேன். இப்பொழுது போல் அல்ல, அந்த நாட்களிலே மின்சாரம் இல்லை, தொலைபேசி வசதிகள் இல்லை, மிகவும் கடினமான பிரயாணம் எல்லாம் மிகவும் கடினமான காலத்திலே அவர் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார். நான் அவரிடம் சென்று முதல் முறை சென்று அவருடன் கலந்து அவருடன் கதைத்துவிட்டு நான் பார்த்தேன். அவர் இரவு பிள்ளைகளுக்கு அங்கே மின்சாரம் இல்லாதபடியால் அவர் பெட்ரோல் மேக்ஸ் எல்லாம் கொளுத்தி அந்த பிள்ளைகளுக்கு படிப்பதற்கான ஒழுங்கு செய்தார். பின்னர் 8 மணி அளவிலே வந்து அந்த பெட்ரோல் மேக்ஸ்களை எடுத்துக்கொண்டு வந்து சாப்பாட்டறையிலே வைத்து அந்த பிள்ளைகளுக்கு உணவுகள் எல்லாம் கொடுத்த பிற்பாடு அவரும் உணவு உண்டு. பின்னர் 10 மணி வரைக்கும் அந்த பெட்ரோல் மேக்ஸ்களை எரிய விட்டு பின்னர் அவர் என்ன செய்வார், அந்த அவற்றையெல்லாம் நூற்று விட்டு அவர்களை படுக்க வைத்து விட்டு அரிக்கன் லாம்பு என்று சொல்கிற ஹரிக்கேன் லேம்பில் அதில் எடுத்துக்கொண்டு தான் அவர் அந்த வளவுகளை அலுவல் என்ன விடயமென்றாலும் செல்வார். இதை எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், அவர் ஆரம்ப காலம் மிகவும் கடினமான ஒரு காலமாகத்தான் அவருடைய பணி இருந்தது. வசதிகளற்ற, அடிப்படை தேவைகள் இல்லாத ஒரு சூழலிலே தான் அவரை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் எந்த வேளையிலும் அவர் முகம் மலர்ந்தவராக சிரித்தவராகத்தான் இருப்பார். ராஜநாயகம் அடிகளாரிடம் கோபம் வந்ததாக நான் ஒரு நாளும் கண்டதும் இல்லை, அல்லது அப்படி அவர் நடந்து கொண்டதும் இல்லை. மிகவும் பண்பாக எல்லோருடனும் இனிமையாக பழகக்கூடிய ஒருவராகத்தான் அவரை பார்த்திருக்கிறேன். அதை தொடர்ந்து 79 80களிலே அவர் உருத்திரபுர அவர் இருந்த இடம் பரப்பாங்கன்ற உயிலங்குளம். அந்த உயிலங்குளத்திலே இருக்கின்ற பொழுதும் நான் அவரிடம் சென்றிருக்கின்ற அருள் சகோதரனாக அவருடன் சேர்ந்து ஈஸ்டருக்கு பணி செய்ய சென்ற பொழுதும் அங்கேயும் வசதிகள் அற்ற இடம். முன்னைய காலங்களிலே ஒரு குருவானவருக்கு பல உப பங்குகள் இருந்தது. அந்த எல்லா பங்குகளுக்கும் அவர் முகம் கோணாமல் ஓடி ஓடி திரிந்து பணிபுரிந்த அந்த காலங்களை நான் நினைத்து பார்க்கின்றேன். அங்கேயும் மின்சாரம் இல்லை. அந்த அரிக்கன் லாம்பு என்ற ஹரிக்கன் லாம்போடு தான் திரிவார், தம்முடைய பணியை ஆற்றுவார். எனவே நான் அவரை பார்த்ததிலே அவர் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் எவ்வளவு இடர்கள் இருந்தாலும் தன்னுடைய பணியை மகிழ்ச்சியோடு முகமலர்ச்சியோடு செய்வதைத்தான் நான் அவருடைய வாழ்க்கையிலே பார்த்திருக்கின்றேன். அதன் பிற்பாடு அவர் இங்கே அகவொளிக்கு வந்த காலத்திலே நான் அப்பொழுது கரித்தாஸ் நிறுவனத்திலே பணிபுரிந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது கூட அவர் வந்து என்னிடம் சில உதவிகள் பெற வந்தார். அவருக்கல்ல, இங்கே அவரிடம் வந்த குடும்பங்களுக்கு உதவி செய்யும் நோக்கத்துடன் சில உதவிகளை பெற்று அவர் உதவி செய்வதை நான் நன்கு அறிவேன். எனவே குடும்பம், தலைவர் அவர்கள் சொன்னது போல குடும்பம் என்பது, பணி என்பது மிகவும் கடினமானது. அண்மையில் அல்ல, முன்பு இருந்த யூகேயினுடைய, அதாவது லண்டனுடைய பிரதம மந்திரியான டோனி பிளேயர் சொன்னார், ஒரு நாட்டினுடைய அதிபராக இருப்பதை விட ஒரு தந்தையாக இருப்பது மிகவும் கடினம் என்று சொன்னார். அதிலிருந்து எங்களுக்கு நன்றாக புரிகிறது, குடும்பம் அடித்தளம், அதை கையாள்வது, அதை முகாமைப்படுத்துவது அவ்வளவு இலகுவான விடயமல்ல. ஆனால் ராஜநாயகம் அடிகளார் அதையும் நன்றாக செய்தார். எனவே இந்த வேளையிலே அவருடைய பணியை நான் பாராட்டுகின்றேன். அவரை எமக்கு தந்த இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். அவர் எப்பொழுதும் நிறைவு கொண்ட ஒரு மனிதனாக, மகிழ்ச்சியான ஒரு மனிதனாகத்தான் வாழ்ந்திருக்கிறார். எனவே இந்த வேளையிலே இறைவனுக்கு நன்றி சொல்லி, அவை தந்ததற்காக நன்றி சொல்லி, அவருடைய பணி இன்னும் சிறக்க, குறிப்பாக இந்த குடும்ப நலப்பணி இன்னும் மென்மேலும் சிறந்து எங்களுடைய பகுதிகளிலே நல்ல பணியாற்ற, நல்ல குடும்பங்களை கட்டியெழுப்ப என்னுடைய ஆசிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி, மீண்டும் அன்னாருடைய இந்த இறுதி, அன்னாருடைய இந்த நினைவாஞ்சலில் அவருக்கும் எங்களுடைய செபத்தை கூறிக்கொண்டு, அவருடைய ஆன்மா இறைவனிலே இளைப்பாறு செபத்தையும் வேண்டிக் கொண்டு உங்களிடம் இந்த விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருட்தந்தை அவர்களுக்கு எமது அன்பான நன்றிகள். தொடர்ந்து அஞ்சலி உரை வழங்க வருமாறு யாழ் போதனா வைத்தியசாலையின் உளநல வைத்திய பிரிவு வைத்திய கலாநிதி சிவதாஸ் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.
எல்லோருக்கும் இந்த காலை நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பிஷப் மற்றும் ஃபாதர் டேவிட், ஃபாதர் ஜெயக்குமாருடன் என்னுடைய மானசீக ஆசானா சண்முகலிங்கன் சாரையும் நினைத்து கொண்டு இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளணும் என்று விரும்பியதற்கு சில காரணங்கள் உண்டு. அவருடைய மரணச்சடங்கில், எஸ்.ஜே. ராஜநாயகத்துடைய மரணச்சடங்கில் என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை. அப்பொழுதுதான் என்னுடைய தகப்பனார் இறந்து அந்த ஒரு மாத அந்த நிகழ்வு இது கொழும்பில் நடைபெற்றதனால் அதை கலந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே இம்முறையாவது அதை கலந்து கொள்ளணும் என்றதை எனக்கு கிடைத்த ஒரு பேறாக கருதுகின்றேன். முக்கியமாக நானும் எனக்கும் ஃபாதருக்குமான தொடர்பு கிட்டத்தட்ட ஒரு 2 தசாப்தங்களை தாண்டியது. 2003 அளவில் நான் யாழ்ப்பாணத்துக்கு என்னுடைய உள மருத்துவத்துறையில் விசேஷ பயிற்சிக்காக பேராசிரியர் தயாசோமசுந்தரமோடு வேலை செய்கின்ற காலப்பகுதியில் இந்த நிலையத்துக்கு நான் வந்திருக்கின்றேன். அதன் பின் நான் வேலை செய்த காலமெல்லாம் அவருடைய இந்த வகுப்புகளில் விரிவுரையாளராக கலந்து கொண்டிருக்கின்றேன். அவருடைய சில தேவைகளுக்கான வசதிகளையும் செய்து கொடுத்திருக்கின்றேன்.
முக்கியமாக அவர் என்னோடு சில இடங்களில் பயணம் செய்திருக்கின்றார். ஒரு 4-5 தடவை நாங்கள் ஒரே ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருக்கிறோம். அப்போ ஃபாதரோட இப்போ கன விஷயங்களை கதைப்பார். ஒரு முறை நான் அங்கூட வைத்தியசாலையில் ஒரு 6 மாத பணிக்காக இருந்தபோது சொன்னார், தனக்கு ஒருக்கா அங்குடையே பார்க்க வேண்டும் என்று. இப்போ ஃபாதர் வாங்க, பிரச்சனை இல்லை. அப்போ அவருக்கு ஒரு ஏரியா ட்ராவல் பண்ணி கிளம்பில் ஒரு பிஷப் என்ற இடத்துக்கிட்ட ஒரு இடத்துலாம் தங்கியிருந்தவர். அவரை காலையில் போய் கூட்டிக் கொண்டு அங்கோட வைத்தியசாலைக்கு போயிருந்தேன். அவரில் இருந்த மிக முக்கியமான சில இயல்புகளில் ஒன்று, யாரிடமும் கற்றுக்கொள்ள விரும்புகிற ஆற்றல். இப்போ கணவர்கிட்ட இல்லாத ஒரு விடயமும் அதுதான். மற்றவர்களிடம் யார் எந்த நிலையிலிருந்து எந்த வயதில் இருந்தாலும் அவரிடம் தான் புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆற்றல். அப்பொழுது இந்த ட்ரோமா பற்றி, மனவடு, உளப்பேரதிர்வு, அப்படி கன பேர்களில் சொல்லப்படுகின்ற இதை பற்றி ஒரு சின்ன ஒரு கைநூல் என்று வெளியிட்டிருந்தார். இப்போ அந்த கைநூலையும் ஒருக்கா பார்த்து அதுக்குரிய முன்னுரையும் வழங்க வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருந்தது. அவை அவருடைய பணி என்றது ஒரு மகத்தானது, ஒரு யுகத்தின் வடிவம்னு சொல்லலாம். ஒரு யுக காலம், அதாவது குடும்ப நல சிகிச்சைகள் அல்லது ஃபேமிலி தெரப்பி அல்லது கப்பல் தெரப்பி என்று சொல்லப்படுற விடயத்தில் அவற்றை பணி அளப்பரியது. அவை அது நினைவு கூறப்பட வேண்டும். அதை தொடர்வதற்கான விடயமாகவும் இந்த நினைவு கூறல் அமைய வேண்டும். நாங்கள் அவரை நினைக்கிறதோட அவர் உருவாக்கின பணியின் தொடர்ச்சி காணப்பட வேண்டும். அடுத்தது மிக முக்கியமாக நான் அவருடைய நினைவோடு நான் சில விஷயங்களை கதைக்கலாம்னு நினைக்கின்றேன். இந்த உளவியல் சம்பந்தமான விடயங்கள் கிட்டத்தட்ட 70களின் பிற்பகுதியில் தொடங்கினது. Father Selvaratnam, Father Damien, Father Vincent Patrick அவை எல்லாரும் இந்த உளவியலை பற்றின அறிமுகத்தை 70களின் நடுப்பகுதிக்கு பின்னாக இந்த இடத்துல கொண்டு வர தொடங்கினோம். அதில் ஒரு முன்னோடியாக ஃபாதர் கனவேர் இதில் பங்களித்தவர். நல்ல விஷயம். அப்போ அது 90கள் 85க்கு பின்பு யுத்தத்தோடு அது கொஞ்சம் வீச்சடைந்தது அல்லது விரிவடைந்ததுன்னு சொல்லலாம். பலர் உளவியலை பற்றி கதைச்சிச்சினம், உளவியல் சம்பந்தமான சில கோர்சஸையும் நடத்திச்சினம். இப்போ உளவியல் அல்லது அது பிற கவுன்சிலிங் என்ற விடயம் உருவாக்கப்பட்டு கொண்டு போனது. 2003 நான் அவரோட கதைச்சு கொண்டு கேட்க பல விடயங்களை சொன்னார். இந்த போரால் சரியான பாதிப்பு, இப்போ அந்த பகுதியில் தென்மராட்சி பகுதியில் மல்டிபெரல் தாக்குதலுக்கு பிறகு பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருந்த பிரதேசங்களையும் வேலை செய்த போது இதை பற்றி சொல்லியிருந்தார். ஆனால் என்னுடைய கவலை என்னென்றால், அதற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு யுத்தத்துக்கு முகம் கொடுத்த மக்களுக்கு இந்த உள பிரச்சனைகள் இருக்கும் என்று யாருமே கதைக்காத ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் நாங்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றோம். அது ஏனென்றதுதான் முதலாவது கேள்வி. 75 கடைசியில் 70 கடைசியில் தொடங்கின இந்த உளவியல் எண்ணம் விருத்தி அடைந்து வளர்ச்சி அடைந்து மிகப்பெரிய போர் ஒன்றை கொடுத்து அது பிறகு மிக பாரதூரமான விளைவு ஏற்பட்டதை எதிர்கொள்கிற ஆற்றலை பெற்றிருக்கவில்லை என்பது மிகப்பெரிய துயரம். ஒன்றில் நாங்கள் அதன் தாற்பரியத்தை விளங்காமல் இருக்கணும், அல்லது அந்த தாற்பரியத்துக்கு ஏற்ற மாதிரி செயற்படுகின்ற ஒரு ஆற்றலை பெற்றிருக்காமல் இருக்கணும். இது ரெண்டும் தான் இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி இந்த லாஸ்ட் போருன்ற இம்பேக்ட் ரேஷியோன்றது வெரி ஹை, அது எல்லாருக்கும் விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அதை பற்றி நான் உதாரணமாக அந்த மே மாதம் 2009 இந்த மெனிக் ஃபார்ம் அதற்கு பொறுப்பாக வேலை செய்ய தொடங்கின டைமில் ரிசோர்ஸஸ் எங்களுக்கு இருக்கே இல்லை. இப்போ 1-to-1 counselling செய்ய இயலாது. இப்போ நாங்கள் ஃபஸ்ட் டைமாக குரூப் தெரப்பி, இப்போ குரூப் தெரப்பியை செய்த நாங்கள் அதிலும் 2012, 13, 14 வன்னியில் கிட்டத்தட்ட 10,000 பேருக்கான விதவைகளுக்கான இன்டர்பர்சனல் சைக்கோதெரப்பி என்று சொல்கிறப்ப நபருடைய உளச்சிகிச்சை குழு சிகிச்சையை செய்திருந்தோம். நாங்கள் குழு சிகிச்சைகளையோ அதுகளையோ படித்து வந்தவர்கள் இல்லை. ஆனால் தேவை கருதி அதில் மாற்றங்களை ஏற்படுத்தி இந்த இன்டர்பர்சனல் சைக்கோதெரப்பி என்ற அடிப்படையில் உள்ள பேருக்கும் செய்திருக்கிறோம். இப்போ இன்றைக்கு தேவையான விடயம் என்று பார்த்தோம் என்றால் எங்களுடைய பாதிப்பு மிக அதிகம், எங்களுடைய இருக்கிற வளங்கள் மிக குறைவென்றால் நாங்கள் சிகிச்சைகளை மாற்ற வேண்டும், அல்லது நாங்கள் தொடர்ந்து இந்த 1-to-1 கவுன்சிலிங்கில் இருக்க இயலாது ஒரு கலெக்டிவாக செய்யணும் என்ற விடயம் உணரப்படணும். அப்போ ஃபேமிலி தெரப்பி என்று ஸ்டார்ட் பண்ணவே வந்து குரூப் தெரப்பி ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும். அதை ஸ்டார்ட் பண்ணுறது நீங்களாம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நான் சொல்ல இயலாது, பட் இந்த சமூகத்தில் ஸ்டார்ட் பண்ணி இருக்கணும். இப்போ அதுன்ற பாதிப்பு இப்போ ஏற்பட்டு கொண்டு தான் இருக்குது. அப்போ இந்த பாதிப்புக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால், இந்த கவுன்சிலிங்ன்றது இந்த நாட்டுக்கு வந்தது நல்லதா கூடாதான்னு சொன்னால் நான் நல்லதுன்னு 100% சொல்ல மாட்டேன், அதுமாதிரி கூடாதுன்னு 100% சொல்ல மாட்டேன். ஏன் கூடாது என்று 100% சொல்லலாண்டா, எங்கள்கிட்ட இருந்த போர் கால பகுதி அந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு வடிகால தரக்கூடியதாக இந்த சிகிச்சை தான் காணப்பட்டது. அப்போ தான் இந்த ஃபாதர்ஸ் பல பேர் உருவாக்கினார்கள், ஃபாதர் செல்வரட்னத்திலேருந்து தொடர்ச்சியாக. ஆனால் இன்னொரு விடயத்தை நாங்கள் மறக்க முடியாது. ஏலவே இந்த சமூகம் ஒரு கலெக்டிவிஸ்டிக் சொசைட்டியாக இருந்த சமூகம் சில குழு செயற்பாடுகளுக்கூடாக தங்களை தாங்களே தேற்றி கொண்டிருந்த விடயத்துக்கு இந்த கவுன்சிலிங்கின் வருகை பாதிப்பை தந்தது என்பது உண்மை, அது நாங்கள் மறக்க முடியாத உண்மை. அவை அதை பிரதியீடு செய்ய தொடங்கினதுன்ற தொடர்ச்சியை நாங்கள் மெயின்டைன் பண்ணாவிட்டால் நாங்கள் குற்றவாளிகள் என்றுதான் என்னுடைய கருத்து.
முக்கியமாக சொல்ல வேண்டிய விடயம், உதாரணமாக நாங்கள் என்னுடைய சமயத்தை சொன்னாலும் முந்தி கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். எனக்கு தெரிய, நான் சின்ன வயசில் கோயிலுக்கு போனால் அப்பா கூட்டிக் கொண்டு போனால் ஒரு கூட்டு பிரார்த்தனை நடக்கும். அது ஒரு மாதிரி அந்த புத்தகம் முடியும் வரையும் ஒரு மாதிரி திட்டி திட்டி கொண்டு அப்புறோட இருக்கிறது ஞாயிற்றுக்கிழமை பின்னேரத்தில். இன்றைக்கு இந்த கோயிலையும் கூட்டு பிரார்த்தனை இல்லை எனக்கு தெரிஞ்ச அளவில். இப்படி கலெக்டிவாக கண்ண விஷயங்கள்ங்கிற சமூகத்தில் இந்த மன உளைச்சல்களுக்கான ஆற்றலை பெற, மன உளைச்சலை எதிர்கொள்கிற விடயங்கள் இருந்த விடயங்கள் எல்லாம் குறைந்து போனது அல்லது அழிந்து போனதுக்கு தனியே உளவு இந்த கவுன்சிலிங்ன்றது இந்த வருகை மட்டும் காரணம் இல்லை. நவீனம், உலகமயமாக்கல், பல விடயங்கள் இருந்தாலும் இதுவும் ஒரு முக்கியமான காரணம். ஆகவே இந்த காலகட்டத்தில் தேவைப்படுகின்ற இந்த உளவியல் சார்ந்த சிகிச்சை, அது முக்கியமாக நான் சொல்கிற விடயம் வந்து இந்த குரூப் தெரப்பி அல்லது கலெக்டிவ் தெரப்பீஸை உருவாக்க வேண்டிய தேவை மிக முக்கியமானது. அவை அந்த தேவையை கருதி அதை செயற்படுத்த அல்ல அது நோக்கி சிந்திக்க தலைப்படுறது என்பது மிக முக்கியமானது. அல்லது இப்படியானவர்கள் மத்தியிலும், அதாவது இந்த உளச்சிகிச்சைகளை வழங்குகிறவர்கள் மத்தியிலும் இந்த அரசியல்வாதிகளுக்கு தொத்தின நோய் தொத்திட்டு என்ற ஒரு பயம் எனக்கு மனதில் நடுக இருக்கிறது. நானா நீ ஆண்டு அதிலும் தான் இது நடக்காம விடுவதோன்ற ஒரு எண்ணப்பாடு இந்த மனசில் வந்து போகுது, அவ்வளோதான். ஏனென்றால் நானா நீயான்ற பிரச்சனையால் இப்போ அநேகமாக சொல்லுவார், இப்போ இந்த அரசியல் எப்படி இருக்குன்னா இந்த மூட்டையாக கட்டி கொண்டு இந்த நெல்லிக்காய் மூட்டையை அவிட்டு விட்டோன்னு அந்த ஒவ்வொரு மூலையால் ஓடும். அப்படி தான் இப்போ ஓடுது. இப்போ நான் இன்றைக்கு மருத்துவ கூட மாணவர்களுக்கு எடுத்த வகுப்பு வந்து general election and mental health. எனக்கு நல்ல நம்பிக்கையில் இருக்கிறோம். 15ஆம் தேதி பிறகு எனக்கு கன பேர் வர போயினோம். அவே இது நான் காலத்தின் தேவை. ஏன் நான் யோசிச்சேன்னா நானாக யோசிக்க இல்லை. போன ஜனாதிபதி தேர்தலில் ஒரு எலெக்ஷனை பார்த்து கொண்டு வந்த ஒரு முன்னாள் போராளி அந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் அவர் சங்குக்கு ஆதரவளித்தார். இப்போ அவர் சங்கு ஊதோணுமென்றே நினைச்சு கொண்டு இருக்க இரவிரவாக எலெக்ஷனை கேட்டுக்கொண்டே இருந்தார். நித்திரையும் முழிச்சு விடிய காலையில் நெஞ்சு பதகளிப்பு படபடப்பு வந்தது, கொஞ்சம் தலைச்சுத்து வந்தது, ஒரு கிடினஸ் வந்துட்டது. இப்போ தலையை சுற்றி விழுகிற மாதிரி எலும்ப விழுகிற மாதிரி இருக்கணும்னு யாழ்ப்பாண வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டாச்சு. ENT போர்டுக்கும் அட்மிட் பண்ணி எல்லாம் செய்தாச்சு. கடைசியாக எல்லாம் செய்தவர் தான் சிவதாஸ் டாக்டர் தேவை. அப்போ கடைசியாக சொன்னால் இவர்கிட்ட இருக்கா அனுப்புங்கண்டு அவர்கிட்ட வடிவாக காய்ச்சி கொண்டு போக தெரிஞ்சிச்சு. எலெக்ஷன் தான், எலெக்ஷன் ரிசல்ட்ஸை கேட்டு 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 குழம்பிட்டார். இப்போ அவருக்கு கிளினிக் டேட் கொடுத்துருக்கேன்னு 15ஆம் தேதி காலையில் என்றால் ரிலாப்ஸ் வராமல் பார்க்குறதுக்கு.
இப்போ அதுக்கு ரெடியாக தான் வேணும், இது காலத்தின் தேவை. அப்போ நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், ஒன்றில் இந்த உளவியலாளர்கள் அல்லது உளவியலை படித்தவர்கள் இப்போ யூனிவர்சிட்டியிலேயும் உளவியல் என்பது ஒரு கற்கை நெறியாக காணப்படுகின்றது. இப்போ அதில் இருக்கிறவர்களும் என்னட்ட பயிற்சிக்கு வரைக்கெல்லாம் யோசிக்கிற விடயம் என்னென்றால், ஒரு பெரிய ஹியூமன் ரிசோர்ஸ் இருக்குது, மிஸ் ஹேண்டில் ஓ மிஸ் மேனேஜ்மெண்ட் தான். இதை தயவு செய்து ஒருங்கிணைத்து ஒரு ஃபாதர் ராஜநாயகம் போல் ஒருவர் இருந்திருந்தால் நான் இந்த ஆதங்கத்தை அவர் நேரடியாக சொல்லியிருக்கலாம். அவர் இல்லாததில் உங்கள்கிட்ட சொல்கிறேன் என்று அவர் இருந்திருந்தால் அவர்கிட்ட சொல்லி போட்டு போயிருக்கலாம். அவர் இல்லாததில் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான் விடயம். ஆகவே இந்த குழு சிகிச்சை சம்பந்தமாக புதிய சிகிச்சைகள் சம்பந்தமான ஒரு தெளிவான நிலைப்பாட்டினை எடுத்து அதை முன்னோக்கி சென்று இந்த போரினால் ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்புக்கு முகம் கொடுக்க சமூகத்துக்கு உதவுறது ஒன்றே ஃபாதர் ராஜநாயகத்துக்கு செய்யக்கூடிய ஒரு திறந்த அர்ப்பணிப்பான அஞ்சலியாகும் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்துக்கு எனக்கு வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வைத்திய கலாநிதி அவர்களுக்கு எமது அன்பான நன்றிகள். தொடர்ந்து இந்த நாளின் பிரதானமான நிகழ்விற்குள் நுழைகின்றோம். இன்றைய நாளின் கௌரவ விருந்தினராக எம்மோடு கலந்து கொண்டிருக்கும் பேராசிரியர் கலாநிதியன் சண்முகலிங்கம் அவர்களை எமது அகவொளி ராஜா நூலை வெளியீடு செய்யுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.